Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்து K M Sarees வந்திருக்கோங்க. இது விளக்கு தூணில் இருக்கக்கூடிய ஒரு ஹோல்சேல் ஷாப்புங்க. ஸோ இங்கே வந்து நம்ம ஜென்ஸுக்கான மென்வேராக இருக்கட்டும், shirt, pant, T-shirt, so எல்லாமே இங்கே கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுடிதார் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக இங்கே வந்து எடுக்கலாம். ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்பத்தஞ்சிலேருந்தே டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. So T-shirt, men's wear பற்றிலாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் வீடியோவில் சொல்கிறேன், ஃபுல்லாக கேளுங்க. ஸோ எண்பத்தஞ்சு ரூபாலேருந்து டாப்ஸ் அப்படி என்ன இருக்குது அப்படின்றத வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம்.
ஹாய், நம்ம இப்போ வந்து தீபாவளிக்கு புதுசாக வந்திருக்க டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கலெக்ஷன்ஸில் ஸோ நூறுரூபா ரேஞ்சிலேருந்து எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வெரைட்டிஸ் நம்மகிட்ட வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மாடலில் சைடு ஓப்பன் டிசைன்ஸு நூற்றி முப்பது ரூபாலேருந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங். இது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. ஸோ டிசைன்ஸில் வெரைட்டிஸ்க்கு ஏற்றாப்புல நிறைய இருக்குது. இதெல்லாம் வேறு வேறு டிசைன்ஸ் வரும். ஸோ ஒவ்வொரு பவுச்லேயும் நாலு நாலு பீஸ் வரும். ஸோ ஒரே மாடலில் நாலு கலர்ஸில் டிஃப்ரென்ஸில் நமக்கு கிடைக்கும். இதில் எக்கச்சக்கமான ஐட்டம் இருக்குது. இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லுலேருந்து த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. ஸோ இதோட ரேஞ்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபா தான். ஒரு பவுச்சுக்கு நாலு பீஸ் வரும். நாலுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் தான் இருக்கும் இது. ஸோ எக்கச்சக்கமாக இப்போ தீபாவளிக்கு ட்ரெண்டாகி போய்கிட்டு இருக்குது. ஸோ பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் வேறு வேறு டிசைன்ஸ் ஸோ மாறிக்கிட்டே இருக்கும். டிசைன்ஸ் நிறைய நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இதோட ஓப்பன் பீஸ் இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பன் நல்லா சைடு ஓப்பன் சூப்பராக இருக்கும் இந்த வெரைட்டிஸ் எல்லாமே. ஸோ அதே மாதிரி சைடு ஓப்பனில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ரயான் டைப்பில் ரயான் மெட்டீரியலில் ஸோ நூறுரூபாலேருந்து ஸ்டார்ட். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூபா தான் சைடு ஓப்பனில். ஸோ இதுலேயும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரே மாடலில் நாலு பீஸ் வரும். ஸோ நாலுமே டிஃப்ரெண்ட் கலர்ஸாக இருக்கும். ஒரே பேட்டர்னில் வேறு வேறு கலர்ஸாக இருக்கும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய வெரைட்டிஸ், நிறைய எக்கச்சக்கமான டிசைன்ஸ் மாடல்ஸ் வந்திருக்கு. ஸோ சைடு ஓப்பனில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு வேறு வெரைட்டிஸ் ரேஞ்சில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி நூற்றி அறுபது ரூபா தான். ஒரு பிளெயின் டாப்பில் நெக்கில் மட்டும் நல்லா சீக்வன்ஸ் ஒர்க் வந்திருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இதுவும் அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு நாலு பீஸ் இருக்கும். ஸோ நாலுமே டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்கும். இந்த கேட்லாகில் இருக்கிற மாதிரி நாலுமே வேறு வேறு கலர்ஸாக இருக்கும் உங்களுக்கு நெக்கில். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இது பார்த்தீங்கன்னா ஒரு அம்பர்லா டைப் ஒரு டாப் தான். இது பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஆஃப் மாடலில் வரும். ஸோ நெக்கு வரைக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு டிசைனாக வரும். ஸோ அது கீழே வந்து வேறு கலரில் இருக்கும். நெக்கில் ஃபுல்லாக நல்ல சீக்வன்ஸ் ஒர்க் வந்திருக்கும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ரூபா தான். ஸோ ஒரு செட்டுக்கு நாலு கலர் வரும். நாலுமே உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ தீபாவளிக்கு ட்ரெண்டாகி போய்கிட்டு இருக்கதான் இந்த டிஜிட்டல் பிரிண்ட் பேட்டர்ன். இது பார்த்தீங்கனாலே ஒரு சூப்பரான அழகான ஒரு டாப்பாக இருக்கும். நெக்கில் ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல பேட்டர்னில் ஒரு ஸ்டோன் வச்சு மிரர் ஒர்க் வச்சு வந்திருக்கும். ஸோ நீட்டாக பட்டன் டைப்பில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு நாலு பீஸ் வரும் உங்களுக்கு. ஸோ நாலுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸாக இருக்கும்.
உங்களுக்கு நல்ல ஒரு மெரூன் பேட்டர்ன், க்ரீனு, ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்லாம் வந்துருக்கும். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே நம்மகிட்ட இருக்கும்.
ம் ஸ்டார்டிங் ரேட்டு எவ்வளோ ரேட்லேருந்து இருக்குன்னு சொல்லிடுங்க.
ம் இந்த ரேஞ்சா?
ஆ, எல்லா சார் டாப்ஸ் எதுலேருந்து ஆரம்பிக்குதுண்ணா?
ம் நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குறது இது வந்து அம்பர்லாலே ஒரு பாப்கார்ன் மாடல் டாப்பு. ஸோ இது பார்த்தீங்கனாலே ஒரு சூப்பராக இருக்கும். இதோட ஹைட் லென்த் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஒரு பிராண்டட் ஐட்டம் தான் இது. ஸோ இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங். இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுவுமே ஒரு செட்டுக்கு நாலு பீஸ் வரும். நாலுமே உங்களுக்கு சூப்பரான கலர்ஸாக இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும். ஒரே மாடல்ஸில் நாலு பீஸ் இருக்கும். நாலுமே கலர்ஸ் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ம் இண்டிவிஜுவல் பீஸ் தர மாட்டேங்க.
ம் அதில் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். இப்போ நம்ம பார்த்துக்க இருக்க டாப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா செட் வைஸாக தான் இருக்கும். ஸோ ஒரு செட்டுக்கு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ எதையுமே நம்மகிட்ட சிங்கிள்ஸாக கிடைக்காது. எதையுமே நம்மகிட்ட சிங்கிள்ஸாக எடுக்க முடியாது. எல்லாமே செட் வைஸாக மட்டும்தான் நம்மகிட்ட எடுக்க முடியும். நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே டாப் மட்டும்தான் பார்த்துக்கிருந்தோம். ஸோ டாப்லேயே இப்போ வந்து ஃபேண்ட்டோட சேர்ந்து வந்திருக்கு. டாப் வித்து உங்களுக்கு ஃபேண்ட்டோட வந்திருக்கு. இந்த ஃபேண்ட்லேயே ஒரு ரெண்டு டைப்பாக நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ பட்டியாலா மாடலும் இருக்குது, ஸ்ட்ரைட் கட் ஃபேண்ட்டும் இருக்குது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபா தான். எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸுமே இருக்குது நம்மகிட்ட. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு நாலு பீஸ் வரும். ஸோ நாலுமே வேறு வேறு கலர்ஸில் தான் உங்களுக்கு இருக்கும். ஒரே பேட்டர்னில் வேறு வேறு கலர்ஸில் இருக்கும். இதுலேயும் எக்கச்சக்கமான டிசைன்ஸ், நிறைய டிசைன்ஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம வீடியோன்றனால இதில் கொஞ்சம் தான் காட்ட முடியும் அப்படின்றனால ஒரு சின்ன சின்ன டிசைன் மட்டும் காட்டுறோம், கொஞ்சமாக காட்டுறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்லேயே உங்களுக்கு த்ரீ பீஸ் பேட்டர்ன் உங்களுக்கு ஃபேண்ட்டு ஷாலு வித் டாப்போட வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், டாப் வந்து சைடு ஓப்பன் டாப்ஸ் அழகாக இருக்கும். ஃபேண்ட்டுமே அதுக்கு மேட்சாக கான்ட்ராஸ்ட்டாக அழகாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ஷாலுமே ஒரு அழகான ஒரு ஜரி வச்ச மாதிரி ஒரு சூப்பராக இருக்கும். ஷாலோட சைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம்
இதுவுமே ஒரு செட்டுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் வரும். ஸோ நாலுமே உங்களுக்கு கலர்ஸ் ஃபுல்லாக நல்லா டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும்.
இது எவ்வளோங்க?
ஸோ இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்க இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது ரூபா தான். ஸோ த்ரீ பீஸ் செட்டு உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்ச் முந்நூற்றி அறுபது ரூபாலேருந்து இருக்குது. ஸோ எக்கச்சக்கமான டிசைன்ஸ், ஸோ வெரைட்டிஸில் நிறைய நம்மகிட்ட கிடைக்கும்.
ஓகே, ஸ்டார்டிங்
நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குற இந்த டாப் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்கார்ன் மாடல் அம்பர்லா, ஃபுல் அம்பர்லாலே இருக்கும். ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா three X L, four X L, five X L மூணு சைஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுவுமே ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூணு நாலு பீஸ் வந்துடும். ஸோ நாலுமே டிஃப்ரெண்ட் கலர்ஸாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாமே வேறு வேறு கலர்ஸாக இருக்கும். ஸோ இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா தான். ஸோ நம்மகிட்ட கேம் சாரீஸில். ஸோ டாப்புமே பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். ஸோ பெரிய சைஸ் போடுறவங்களுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த சைஸ் வந்து உங்களுக்கு. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்குற இந்த டாப் பார்த்தீங்கன்னா லோ ரேஞ்ச் தான். ஸோ பெரிய சைஸ், அதாவது த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல்ல நம்மளோட ரேஞ்ச் கம்மியாக இருக்க ஐட்டம் வந்து இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான். ஸோ ஒரு டாப்பில் அழகான பிரிண்டரில் நெக்கில் ஃபுல்லாக நல்லா சீக்வன்ஸ் ஒர்க் வந்து வச்சு அழகாக இருக்கும். ஸோ இதுவுமே ஒரு செட்டுக்கு நாலு பீஸ் நமக்கு வந்துடும். ஸோ நாலுமே கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கலர்ஸ் தான் நம்ம கொடுத்துருப்போம் எல்லாமே.
ஸோ ஒரு ஒரு ரயான் மெட்டீரியலில் ஃபுல் பிளெயினாக நெக்கில் ஃபுல்லாக நல்லா சீக்வன்ஸ் ஒர்க் வந்து பார்டரில் ஃபுல்லாக அழகான சீக்வன்ஸ் ஒர்க் வச்ச ஒரு டாப் தான். So three X L four X L ரெண்டு சைஸுமே இதில் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூபா தான். ஸோ இதுவுமே ஒரு செட்டில் நாலு பீஸுமே நாலுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸாக இருக்கும். ஸோ இப்போ ஏன் நான் எல்லாமே வந்து ஒரு செட்டில் நாலு பீஸ் இருக்கும் நாலு பீஸ் இருக்கும்னு சொல்கிறேன்னா, ஸோ இது எல்லாமே செட் வைஸாக தான் எடுக்க முடியும் நம்மகிட்ட. ஸோ எதையுமே சிங்கிள் பீஸாக நம்மகிட்ட எதுவுமே எடுக்க முடியாது. KM Sarees ஒரு ஹோல்சேல் கடை அப்படின்றனால. இந்த டாப் பார்த்தீங்கன்னா நல்லா லென்த்தாக இருக்கும், ஃபுல் ஃப்ராக் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ காலர் டைப்பில் வந்துருக்கும், ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்ட் வந்தது தான் உங்களுக்கு. ஸோ பார்க்கவே சூப்பரான அழகாக இருக்கும். ஸோ இதோட கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், எல்லா கலர்ஸுமே நல்லா இருக்கும் உங்களுக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபா. ஸோ இது த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே நம்மகிட்ட இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இதுவுமே காலர் பேட்டர்னில் அழகான ஒரு பட்டன் டைப்பில் ஃபுல் ஸ்லீவாக நல்லா ஃபுல்லாக வந்துருக்கும் உங்களுக்கு. ஸோ இது ஒரு ரயான் ஜார் ரயான் டைப் தான் உங்களுக்கு. ஸோ இதோட ரேஞ்ச் ஐநூற்றி நாற்பது ரூபா தான். ஸோ இதுவுமே உங்களுக்கு கலர்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக கொடுத்துருப்பாங்க. ஒரு செட்டுக்கு நாலு பீஸ் இருக்கும். இதுலேயும் த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் ரெண்டு சைஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ பாருங்கள், கடை அப்படியே போய்கிட்டே தாங்க இருக்குது. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, உள்ளே ஒன்றும் போய்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் tops collections இங்கே இருக்குது. லெக்கின்ஸ் இருக்குது, ஷால் இருக்குது. ஸோ எல்லா சைஸ்லையும் X L, double X L, triple X L, four எக்ஸ்எல்னு எல்லா சைஸ்லையுமே உங்களுக்கு tops collections இருக்குது. வியாபாரிகள் வந்து வாங்கிக்கிட்டு தாங்க இருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து வாங்கலாம். இங்கே வந்து ஒரு கட்டாக தான் எடுக்க முடியும். ஸோ வியாபாரிகளுக்கு ஒரு ஆப்டான ஒரு ஷாப்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் உங்களுக்கு யூஸான கலெக்ஷன்ஸ் எல்லாம் டெய்லி நீங்கள் ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கேஎம்.